முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்திற்கு இந்த ஆண்டு 120 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ள 25,000 ரூபாய் அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அதற்கான ஆணைகளை முதலமைச்சர் mk stalin வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் 5 கோடி ரூபாய் செலவில் 10,000 சதுர அடி பரப்பில் தரம் உயர்த்தப்பட்ட மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை முதலமைச்சர் mk stalin திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு முழுவதும் பேரிடர் கட்டுப்பாட்டு மையங்கள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் குறித்த கேள்விக்கு எனக்கு தகவல் வரவில்லை என்று முதலமைச்சர் mk stalin பதிலளித்தார்.
அமைச்சரவை மாற்றம் தகவல் வந்துட்டு இருக்காங்க சார்.
அமைச்சரவை மாற்றம்
எனக்கு வரல.
சார், இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆபீஸ்ல என்னென்ன அட்வான்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம் சார்?
எல்லா எல்லாத்தையும் கொண்டு வரோம். எல்லா வசதியும் கொண்டு வரோம். இன்னும் என்னென்ன தேவைப்படுமோ அதையும் கொண்டு வர போகிறோம்.
பேரிடர் காலங்கள்ல மக்களுக்கு இன்னும் இந்த பேருதவியா இருக்குமா சார் இந்த மாதிரியான மையங்கள்?
அதுக்காக தான் இது திறந்துருக்கோம்.
சார், இப்ப இது மாதிரி நம்ம மற்ற தமிழகத்துல மற்ற இடங்கள்ல குறிப்பா வந்து 4 இடம், கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
ஓ, படிப்படியாக பண்ணலான்னு இருக்கோம்.
இந்த நாணய வெளியீட்டு விழா வந்து தமிழ்நாடு அரசுடைய விழா தான் அப்படின்னு மத்திய அமைச்சர் எல்முருகன் சொல்றாரு. ஆனா நீங்க அந்த விழா மத்திய அரசு விழான்னு சொல்லியிருந்தீங்க. மத்திய அரசுடைய விழா நீங்க சொல்லியிருந்தீங்க நாணய வெளியீட்டு விழாவை. ஆனா மத்திய அமைச்சர் எல்முருகன் இந்த விழா மாநில அரசுடைய ஏற்பாடு அப்படின்றாரு.
மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த நிகழ்ச்சியை வந்து தமிழக அரசு நடத்திச்சு வந்தாச்சு. அதான்
சார், இந்த அமெரிக்க பயணத்துல
அமைச்சரவை மாற்றத்துல என்ன முக்கியத்துவம் இருக்கும் சார்?
அமெரிக்க பயணத்தில்
என்னென்ன முக்கியத்துவங்கள் இருக்கும் சார்? அங்க இருக்க தமிழ் தொழிலதிபர்களை சந்திக்க திட்டம் இருக்கா சார்?
இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங்லாம் இருக்குது, எல்லாரையும் பார்க்குறோம். பார்த்துட்டு வந்து என்ன ரிசல்ட்டுங்கிறத உங்களுக்கு கூப்பிட்டு நிச்சயமாக சொல்கிறோம்.